ஹாய், இன்றைக்கி சாமை அரிசியில் சாம்பார் சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே ஈஸியாக டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் சாமை அரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் அரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். சாமை அரிசி சாம்பார் சாதம் செய்ய தேவையான பொருட்கள்: சின்னதாக ஒரு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர், சின்னதாக ஒரு தக்காளி, 4 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட என்னென்னலாம் காய்கறி இருக்கோ அதெல்லாமே சேர்த்துக்கலாம். சாமை அரிசியும் துவரம் பருப்பையும் ஒன்றா சேர்த்து ஒரு 4-5 முறை நல்லா வாஷ் பண்ணிடலாம். இதை நான் ஊற வைக்கலை, அப்படியே வாஷ் பண்ணி அப்படியே தான் போட போகிறேன். ஒரு டம்ளர் சாமை அரிசி, அரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு 3.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க காய்கறிகளை மொத்தமாக அப்படியே சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். சாம்பார் தூள் போட்டுக்கிறேன் ஒரு ஸ்பூன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டு மூடி போட்டு 3 விசில் விடலாம். நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள், இறக்கி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசியில் 2 பேர் சாப்பிட்லாம். 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் செஞ்சுருக்கேன். 3 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஆயில், 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். ஆயில் கொதித்ததும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். 2 காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். நாங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம், அதனால் நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைப்படுற அளவு நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் மிளகு போட்டுக்கிறேன். சீரகம் போட்டுக்கலாம். கடைசியாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இதை இறக்கி நம்ம இறக்கி வச்சுருக்க சாம்பார் சாதத்தோடு சேர்த்துடலாம். நல்லா கலரி விட்டுடலாம் ஈவனாக. ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான சாம்பார் ரைஸ் ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லாக்குதா?
Thank you, bye.
எத்து தந்துக்கும் ஆற வச்சு எடுத்துன்னு வந்தேன்.